ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பற்றி மேடையில் ஏறி பேசும்போது அவன் சின்ன பையன், பதினாறு பதினேழு வயசு சின்ன பையன், அவன் என்ன பண்ணுவான், உனக்கு நம்ம தலைவனே எப்படி பேசுறானே நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு அவன் அதுக்கு மேலே எல்லை மீறி போய் அவன் மனைவி குழந்தைகளை பற்றி பேசுறான். இது ஒரு காலித்தனமான கீழ்த்தரமான சீமானால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சாக்கடை அரசியல். நாற்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஒருத்தர் உட்காந்து உட்காந்து எழுதுற அளவு எழுதுற அளவுக்கு நீ கட்சி ஆவண மாதிரி எழுதியிருக்காங்க, கட்சி ஆவண மாதிரி உட்காந்து எழுதியிருக்காங்க மன்னிப்பு கடிதத்தை சாவர்கர் மிஞ்சி. அப்போ இது முழுக்க முழுக்க seeman சொல்லி தான் எழுதியிருப்பாங்க. பேசிக் அடிப்படை அவர் எண்ணம் என்னன்னா, உழைக்கக்கூடாது, உழைக்காம என்னென்ன பொய் சொல்லி வெளிநாட்டுல இருந்து பணத்தை வாங்கி சாப்பிடலாமா அப்படி சாப்பிட்டு இருக்க வேண்டிய நாலு சப்பாத்தி நாலு ரொட்டி திங்கிறது ரெண்டு ரொட்டி தின்னு போட்டு ரெண்டு ரொட்டி மிச்சம் பண்ணி அந்த பணத்தை தமிழ் தேசியத்துக்கு இவனுக்கு அனுப்பி விட்டா அதையும் வாங்கிட்டு ரெண்டரை லட்ச ரூபா வாடகை கொடுக்குற வீட்டுல இருக்க செத்து போயிடலாம்ல. அப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? நான்லாம் இப்படி ஒரு நிலைமையில செத்துருவேன். இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினாறு வரைக்கும் seeman என்ன வாயிலேயே ஈழப்போர் நடத்தி, வாயிலேயே தமிழ் தேசியம் வாங்கி, வாயிலேயே நெய்தல் படம் கட்டி, வாயிலேயே முதலமைச்சராகி எல்லாம் எதுல பண்ணியிருக்காரு? ஈரச்சாக்க பொத்தி மல்லாக படுத்துட்டு வாயிலே பெப்பர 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 பெப்பரன்னு கத்திட்டு இருக்காரு பதினாலு வருஷமா. ஓ, நம்ம கூடி நிக்கிறோம், துப்புன்னு ஒரு நாய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? களைஞ்சு போயிருவோம்லங்க. அது மாதிரி ஏதாவது சேர்ந்து நின்று சமூகத்தில் நல்லது நடக்கும்போது போய் கத்து.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழர் விடியல் கட்சியினுடைய தலைவர் திரு உ இளமாறன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்கள் மேலேயும் அவங்களோட சேர்த்து இருபத்தி ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. எஸ்பி varunkumar அவர்களுடைய குடும்பத்தை பதிவுகள் ரீதியாக அவரை தாக்குதல் பண்ண இடத்துல ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மேலும் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அது ஆர்எஸ்எஸ்க்கும் இந்துத்துவ சக்திகளுக்கும் சிறிது கூட வேறுபாடு இல்லாமல் அவங்க எப்படி தன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கருத்து வைப்பு வைப்பவர்களை பற்றியான விமர்சனங்களை வைப்பாங்களோ அது வந்து நேரடியாக சென்று உளவியல் தாக்குதல் நடத்துவது. நீங்கள் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாம நீங்கள் ஒரு கருத்து seeman பண்ணக்கூடிய தவறையோ சீமானுடைய அரசியல் தவறவோ சுட்டிக்காட்டி பேசினா உடனே ஃபேஸ்புக், முகநூல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப படங்களை எடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை கொச்சைப்படுத்துது. அதற்கும் எல்லை மீறி போய் அந்த குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகளை மாஃபிங் பண்ணி போட்டு கொச்சைப்படுத்துவது போன்ற செயல்கள் பதினாலு வருஷமா தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி யார் யாரு அந்த கட்சியில பயணிச்சு கூட அந்த கட்சியில முன்னத்த நாள் வரைக்கும் கட்சியில் இருப்பாங்க, முரண்பாடு ஏற்பட்டு மறுநாள் கட்சி விட்டு வெளியே போயிட்டு அவங்களை பற்றி அவங்க குடும்ப பத்தி மிக மோசமா பரப்புற பல சம்பவங்கள் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கு. அதனுடைய நீட்சி தான் இப்போ வந்து அந்த varunkumar ips அவர்களுடைய மனைவி குழந்தைகளை போட்டு அவங்க மனைவி அது என்னன்னா seeman ஒரு வன்மத்தை விதைச்சிட்டார். இது வரைக்கும் வந்து தெலுங்கர் தமிழர் என்ற ஒரு வன்மத்தை விதைச்சு தெலுங்கச்சி தெலுங்கர்களை பற்றி மிக கொச்சையாக பேசுவது, மலையாளிகள் மாற்று மொழி பேசக்கூடிய மக்களை பற்றி கொச்சையாக பேசுவது போன்றவற்றை வந்து seeman விதைச்சிட்டார், மேடம் மேடையை விதைச்சிட்டார். அந்த விதைச்சது தான் இப்போ வந்து அறுவடை ஆகிட்டு இருக்கு. அது என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய மனைவியை பற்றி வருண்குமாரை தெலுங்குன்னு சீமானே பேசுறாரு. சீமானே மேடையில் என்ன பேசுறாருன்னா, தேவேந்திரன் மேல தேவர் மேல இவர்கள் மேல போறோம் அவங்களுக்கு வந்து வன்மம், வன்மம் என்னன்னா, சாட்டை துரைமுருகன் போய் அவர் வந்து தெலுங்கர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வன்மம் சொல்லிட்டு பேசிட்டு seeman மேடையில் பேசுறாரு, ஒத்தைக்கு ஒத்த வா, என் முதுகு சொரியாத, நீ என்னோட போன் எடுத்து பாரு, மொத்தம் உன்னை பேசுனது தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பற்றி மேடையில் ஏறி பேசும்போது அவன் சின்ன பையன், பதினாறு பதினேழு வயசு சின்ன பையன், அவன் என்ன பண்ணுவான், உனக்கு நம்ம தலைவனே எப்படி பேசுறானே நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு அவன் அதுக்கு மேலே எல்லை மீறி போய் அவன் மனைவி குழந்தைகளை பற்றி பேசுறான். இது ஒரு காலித்தனமான கீழ்த்தரமான சீமானால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சாக்கடை அரசியல். தமிழ் சமூகத்தில் இப்படி இப்படிப்பட்ட அரசியல் கிடையாது. இந்த பதினாலு வருஷத்துல தமிழ் தேசியம் என்கிற பேர்ல உலகம் முழுக்க சர்வதேசம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்களை, இந்த பதினெட்டு வயசு பதினாறு வயசு இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களை பாரடிச்சு சீரழிச்சு வச்சிருக்கார் seeman அவர்.
இப்போ இவரோட கட்சி கூட்டங்களிலும் அல்லது பொதுக்கூட்டங்களிலும் சரி, எல்லா இடத்துலையுமே விடுதலை புலிகள் தலைவர் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படத்தை முன்னிலைப்படுத்தி இப்படி பேசுறதெல்லாம் பார்க்குறோம். இது அவருக்கு ஒரு அவமரியாதையா இருக்காதா?
அவமரியாதை தான். பிரபாகரன் தலைவர் அவர்களை தலைவர்களுக்கு வந்து திராவிட இயக்கங்கள், விடுதலை புலிகள் துவக்கம் காலம் தொட்டு மணி என்ன, கொளத்தூர் மணி என்ன, ராமகிருஷ்ணன் போன்றவர்கள், இன்னும் பல பேர் பேர் சொல்ல முடியாத பல நாட்கள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சிறையில் இருந்தவங்க பல பேர் இருக்காங்க. திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவங்க இருக்காங்க, பல கட்சியில் வைகோ ஐயா இருக்காரு, நெடுமாறன் ஐயா இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து பிரபாகரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போர் வரைக்கும் பிரபாகரன் என்ற மாபெரும் பின்பத்தை இங்க வந்து ஒரு தமிழ் இனத்தின் மிகப்பெரிய ஒரு போராளியா, ஒரு மிகப்பெரிய தமிழத்தின் தளபதியா கட்டி அமைச்சதுக்கான பெரும் பங்கு இந்த இயக்கங்களுக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அந்த விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டதற்கு பிறகு, தலைவருடைய தலைவருடைய மரணத்திற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் ஏற்பட்ட பொழுது இவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனி இத்தனை ஒரு ஒரு எப்பவுமே ஒரு தொய்வு ஏற்படும். இந்த தலைவர்கள் எல்லாம் வந்து விடுதலை புலிகள் ஸ்கிராட்ச் ஒன்றும் இல்லாமல் ஸ்கிராட்சா இருந்த காலத்திலிருந்து அதை உருவாக்கி நிறுத்துவதற்காக அத்தனை வேலைகளும் செய்தவர்களுக்கு வந்து தலைவருடைய முடிவை பார்க்கும் பொழுது விடுதலை புலிகளை கண் முன்னாடி ஒரு கட்டி எழுப்பிய ஒரு சாம்ராஜ்யம் அழிந்து போகும்போது அவங்க விட்டுட்டாங்க, மனசு விட்டு அவங்க எல்லாம் ஒதுங்கினதுக்கு அப்புறம் இந்த ஆள் வந்து பிணத்தை வைத்து அந்த பிணத்தில் இருக்கிற நெத்திக்காசுல திருடிட்டு போவான்ல. நீங்க சுடுகாட்டில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பணத்தை புதைச்சிருவாங்க, நகையோட புதைச்சிட்டோம்னா நைட்டு தோண்டி வலையில எடுத்துருவான், கம்மல் எடுத்து காதோட எடுத்து எடுத்துட்டு போயிடுவானுங்க. நைட் அந்த அரிசி போடுற பாருங்க, வாய்க்கரிசி, அதை ஒருத்தன் வந்து என்ன அடிச்சு அள்ளி பையில எடுத்துட்டு போவான். அதுதான் seeman. அந்த கேரக்டர்லாம் மொத்தமா சேர்த்தீங்கன்னா ஈழத்தில் விழுந்த பிணத்தில் இருந்த அந்த பிணங்களை வைத்து பதினாலு வருஷமா உழைக்காம, சோறு திங்காம, உழைக்காம, எந்த வேலையும் செய்யாம சோறு தின்ட்டு சோத்தை பற்றி பற்றியே பேசி விடுதலை புலிகளின் புகழை பற்றி பேசாம விடுதலை புலிகளுக்கும் பிரபாகரனுக்கும் பெரும் அவமானத்தையும் கொச்சையும் ஏற்படுத்துதான் சீமானுடைய வேலை, இத்தனை வருஷமான வேலை.
இப்போ எஸ்பி varunkumar அவருடைய விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்றதா சொல்லி இவங்க சொல்ல ஒரு தரப்பு சொல்லுது. இன்னொரு பக்கம் என்னன்னா, varunkumar அவர்களுடைய குடும்பத்தினரை வந்து ரொம்ப கொச்சையாகவும் ரொம்ப கேவலமாகவும் மார்பிங் பண்ணி அதெல்லாம் பண்ணதுக்கு பிறகு எஸ்பி varunkumar அவர்களே வந்து இந்த எக்ஸ் வலைதளத்திலிருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லி அவர் வெளியே போயிட்டாரு.
இந்த வெளியே போனதுக்கு பிற்பாடு இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுல ஒரு பையனுக்கு கூட்ட வச்சு அவனுக்கு அட்வைஸ்லாம் பண்ணி அவர் அவர் அனுப்பிச்சு விட்டதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு ஜனநாயகத்தன்மையோட எஸ்பி varunkumar வந்து கையாளுற மாதிரி பார்க்க முடியுது. ஆனா இவரை வந்து டி டிஎம்கே IT wing மாதிரி நடக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி பார்க்கறது?
இல்லை, ஜனநாயகத்தன்மைன்னு அது தேவையில்லை. காவல்துறை ஜனநாயகத்தன்மையோட நீங்கள் அந்த சட்டத்தின் பூர்வமாக அவர் நடவடிக்கை இருக்கிறது நம்மளா இருந்தாலும் அதுதான். அந்த கீழ் செயலை நான் செஞ்சிருந்தாலும் எனக்கு கொண்டு போய் நீங்கள் கைது பண்ணணும். இல்லை வந்து என் மகன் பதினாறு வயசுல என்னுடைய மகனோ என்னுடைய தம்பி ஒரு பதிமூணு வயசு பதினாறு வயசுல மைனராக தானே அவனை கூட சிறைப்படுத்துங்க, மைனர் ஜெயிலில் அடைங்க, அப்பதான் அவனுக்கு புத்தி வரும். புரிஞ்சுங்களா? நீங்க வந்து அவர் மென்மை போக்க கடைபிடிக்கிறார். அவர் வந்து இதை வந்து ரொம்ப பூதாகரமாக்க வேண்டாம். அவர் சின்ன பையன், இந்த மாதிரி காளிப்பையன் ஒரு காளிப்பையன் ஒரு தலைவனா உருவாயிட்டான். அவனுடைய தமிழ் தேசியம்ங்கிற பேச்சை போய் அவனை நம்பி போய் அவனுடைய புகுத்தல்ல வந்து இந்த மாதிரி இவங்க வந்து மாறி நிற்கிறாங்க, இவனை திருத்திடலாம். ஒரு இளம் பையன் தான், ஒரு பதினாறு வயசு பையன் தான், அவனை திருத்திடலான்னு அவ்வளவு தன்மையாக அவ்வளவு பொறுமையாக அந்த ஐபிஎஸ் அதிகாரி வருண் அவர்கள் வந்து அதை கையாளுறார். இது வந்து இது மாதிரி யாரு நான் நான் அந்த இடத்துல இருந்தேன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா வேற வேற நான் பண்ணியிருப்பேன். சரிங்களா? இப்போ அந்த இடத்துல இருந்தோம்னா வேற மாதிரி பண்ணியிருப்போம். ஆனால் அவர் வந்து மென்மையான போக்கை கடைபிடிச்சு அவங்கள மாத்திரலான்னு சொல்லிட்டு ஒரு மனிதத்தன்மையோடு அவர் வந்து செயல்பட்டு இருக்கார். இதை வந்து IT wing அப்படி IT wing மாதிரி varunkumar செயல்பட்டு இருந்தா seeman என்ன உள்ள இருந்திருக்கணும், seeman என்ன உள்ள இருந்திருக்கணும், குண்டர் சட்டம் போட்டிருக்கணும் seeman மேல. அவர் அது அதை பண்ணல. அவர் தேவையில்லாத சர்ச்சைகளை ஏற்படுத்தணும்னு பண்ணல. சட்ட ரீதியாக நடவடிக்கை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு பொறுமையாக அவர் நீதிமன்றத்தின் மூலியமாக அவர் வந்து தொடர் முயற்சியில் எடுத்துட்டு இருக்கிறாரு. இது சும்மா சீமானுடைய காழ்ப்புணர்ச்சி. நீங்க பதினாலு வருஷமா வந்து அதிமுக பத்து வருஷம் ஆட்சி செஞ்சு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணிருப்பாரா? மலை திருள்ளியா அதிமுக ஆட்சியில, மண்ணை திருள்ளியா அதிமுக ஆட்சியில, கமிஷன் வாங்கலையா அதிமுக ஆட்சியில, சித்தப்பாச்சி நல்லா இருக்கு சுட்டு அங்க அங்க பதிமூணு பேர் சுட்டு ரத்தங்காய இருக்கு மாதிரி சித்தப்பாச்சி நல்லா இருக்குன்னு பேசலையா கமிஷனை வாங்கிட்டு?
அவர் போனதுக்கு அப்புறம் நான் தான் நான் நல்லாட்சி கொடுக்குறேன், என் சித்தப்பன் கொடுக்கல நான் நல்லாட்சி கொடுக்குறேன் அவர் சொல்றாரு.
அவர் எங்க நல்லாட்சி கொடுப்பார்? வார்டு கவுன்சிலராக இருக்கு வக்கீல் பதினாலு வருஷம் ஆச்சுங்க. பதினாலு வருஷமா வார்டு கவுன்சிலருக்காக வக்கீல்ல இவர் எங்க போய் நீ நல்லாட்சி இவர் கொடுப்பாரு? இது இப்போ அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்க வேண்டிய இன்னொரு பத்து ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு வயசு, இப்போ ஐம்பத்தொம்பது ஆச்சு, இன்னொரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஓட்டினா முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அது வரைக்கும் உழைக்கக்கூடாது. அவரோட பேசிக் அடிப்படை அவர் எண்ணம் என்னன்னா உழைக்கக்கூடாது. உழைக்காம என்னென்ன பொய் சொல்லி வெளிநாட்டுல இருந்து பணத்தை வாங்கி சாப்பிடலாமோ அப்படி சாப்பிட்டு இருக்க வேண்டியது.
இப்ப இவர் இவருடைய அரசியல் படி இலவசங்களை எதிர்க்கிறாரு. ஆனா இவர் இலவசங்களை எதிர்க்கிறாரு, ஆனா இவருடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கன்னு அப்படின்னு இதுக்கு ஒரு கேள்வி வருது.
அதுதான் அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படின்னா, நேராக வைகுண்டராஜன் மணல் வைகுண்டா பண்ணிட்டு இருந்தார் பாருங்க, கார்னைட் மணல். அவர்கிட்ட சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய சாம்ராஜ்ய சரீரம் வரைக்கும் வந்து வைகுண்டராஜன் ஒரு சோர்ஸ். பிஆர்பி கிரானைட் தெரியுங்களா, அவர் ஒரு சோர்ஸ். எஸ்என்ஜே ஜெயமுருகன் சொல்லிட்டு இது வச்சிருப்பார், எஸ்என்ஜே பீவரேஜ்னு சொல்லிட்டு ஒரு பீவரேஜஸ், அந்த மாதிரி சா அந்த மாதிரி சாராய கம்பெனி கிட்ட இருந்து ஒரு சோர்ஸ். இந்த மாதிரி அவ என்னன்னா ரெண்டு சமூகத்தை சார்ந்தவங்க, குடும்பத்தை சார்ந்தவங்க. அம்மா ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க, அப்பா ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க. அம்மா சமூகத்தில் இருக்கிற முதலாளிகிட்ட புறம் புறம் போய் நான் உங்க ஆளு அப்படின்னு சொல்லி உங்க ஒரு அரசியல் நான் உங்க உங்க மகனை எடுத்துட்டு வரேன், எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிறது. அதை வாங்கிட்டு நீ அரசியல் பண்ணா பரவாயில்ல, அதை வாங்கிட்டு ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் போயிருக்க.
கூச்சம் இல்லையா உனக்கு? ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் போய் ஒரு டிரைவ், வீடே வாடகை ரெண்டரை லட்சம்னா மாச செலவு எவ்வளோ வரும்னு வச்சு பாருங்க. அஞ்சு லட்ச ரூபா எல்லாம் மாச செலவு ஓட்ட முடியாது. ஒரு வாட்ச்மேன் போடணும், ஒரு டிரைவர் போடணும், ரெண்டு சமையல்காரன் போடணும். அஞ்சு லட்ச ரூபா எல்லாம் ஓட்ட முடியாது. அஞ்சு லட்ச ரூபாயில ஓசு காசு வாங்கி மக்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கே சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து அங்கே போய் தன் குடும்பத்துக்கு ஓட்டு வீட்டில் கூரை கொட்டாயில் இருக்கிறாங்க எல்லாம். இந்த இந்த வட மாவட்டம் முழுக்க அவங்கெல்லாம் போய் துபாய், சவுதி அரேபியாவில் போய் கல் உடைக்கிற வேலை, கட்டட வேலை செஞ்சு மாடி பார்த்துருக்கீங்களே, எண்பது மாடி தொண்ணூறு மாடியில் சாரம் கட்டி ஏறி அங்கே சம்பாரிச்சு இவன் பேசுகிற பேச்சை கேட்டு அவன் அவன் நாலு சப்பாத்தி நாலு ரொட்டி திங்கிறது ரெண்டு ரொட்டி தின்னு போட்டு ரெண்டு ரொட்டி மிச்சம் பண்ணி அந்த பணத்தை தமிழ் தேசியத்துக்கு இவனுக்கு அனுப்பி விட்டா அதையும் வாங்கிட்டு ரெண்டரை லட்ச ரூபா வாடகை கொடுக்குற வீட்டில் இருக்க செத்து போயிடலாம்ல. அப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? நான்லாம் இப்படி ஒரு நிலைமையில செத்துருவேன். மான தமிழினமே அப்படின்னா உனக்கே மானம் இல்லை, தமிழகத்தின் மானத்தை எங்கே போய் காப்பாற்ற போற? வெக்கம் இல்லாம ஒரு பேட்டியில் நின்று மாதிரி பொது ஊடகத்திலிருந்து நான் சுந்தர சீட்டை பிச்சை எடுக்கிறேன், நான் இவங்ககிட்ட பிச்சை எடுக்கிறேன், வெளிநாட்டிலிருந்து வர்ற காசு வருது, வெளிநாட்டிலிருந்து வர்ற காசு நீ நேர்மையா இருந்தா நெடுமாறன் ஐயா பார்த்தேன். இத்தனை ஆண்டு காலம் தமிழ் தேசியம் இருந்தவர் ஒரு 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 இரண்டு ஆண்டு மூணு ஆண்டுக்கு முன்னாடி பார்க்குற பின்னூசி ஊற்றிருக்காரு. பட்டன் இல்லை, அவர் ஜிப்பால மேலே மூணு பட்டன் ரெண்டு பட்டன்ல மூணு பட்டன் ரெண்டு பட்டன் ரெண்டு பட்டன் பின்னூசி ஊற்றிருக்காரு. அவர் அப்பள கிட்ட தமிழ் தேசியவாதி, புரிஞ்சுங்களா? seeman வந்து ஒரு நீங்க உலகத்தில் ஒரு ஒரு நீங்க பொலிட்டிக்கல் ஒரு பொலிட்டிக்கல் ப்ராஸ்டியூட்னு வச்சுக்கலாம் seeman.
இப்போ அவருடைய கட்சியை சேர்ந்த ஃபெலிக்ஸ் சேவியர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கடிதம் போட்டாரு. அதாவது பதினாறு பக்கத்துக்கான கடிதம். அந்த கடிதத்துல மன்னிப்பு தான் இருந்திருக்குது. இப்போ அது கேட்டாங்க அப்படின்னு உடனே அது சமூக வலைதளத்துல பெரிய வைரல் ஆச்சு. வைரலான அடுத்த கணமே என்ன பண்றாருன்னா ஃபெலிக்ஸ் சேவியர் கட்சியை விட்டு நீக்கப்படுறாரு. ஏன் அவர் நீக்கப்பட்டிருக்கிறாரு?
இல்லை, அது ஒரு ஒரு அதாவது எப்படின்னா, இவர் தான் சொல்லியிருப்பார், இவர் சொல்லாமலாம் ஃபெலிக்ஸ் சேவியர் செஞ்சிருக்க மாட்டார். ஏன்னா அந்த கட்சியில வந்து இவர் சொல்லாம செய்யற எவனுமே இப்போ கட்சியில் இல்லை, எல்லாத்தையும் துரத்தி விட்டார். அதாவது கருத்துக்கள் சொல்லக்கூடிய யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, மாற்று கருத்து சொல்லக்கூடிய யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் வெளியே அனுப்பி ஆயிடுச்சு. ஃபெலிக்ஸ் சேவியர் இவர் தான் சொல்லியிருப்பார். அதுல வந்து சாட்டை துரைமுருகனோட பெயர் வெளிவந்தோடனே சாட்டை துரைமுருகன் கூப்பிட்டுருப்பார். சாட்டை துரைமுருகன் நீங்க அவர் என்னென்ன ஃபுட்டேஜ் வச்சிருப்பாருன்னு நமக்கு தெரியும். சாட்டை துரைமுருகன் நீங்க வந்து இப்போ வந்து என்னோட இப்போ பதிவை வெளியிட்டாங்க, பதிவை வெளியிட்டாங்க அப்படின்னா சரி பதிவை வெளியிட்டாங்க, நீங்களும் நானும் இப்போ பேசுகிறேன் ஃபோனில், என்ன இருக்கு, நீங்களும் பதிவு பண்ணுறீங்க நானும் பதிவு பண்ணுறேன், அந்த பதிவில் என்ன இருக்கும்? நீங்கள் பேசுனது இருக்கும், இல்லை நான் பேசுனது இருக்கும். அப்போ சாட்டையோட ஃபோனை பிடிச்சா சாட்டையும் சீமானும் பேசுனது தானே வெளியே வரணும்.
ஆமா,
சாட்டையும் சவுக்கு மனைவியும் பேசுனது எப்படி வெளியே வருது? புரியுதுங்களா உங்களுக்கு? சாட்டையும் சவுக்கு சவுக்கு மனைவியோட ஃபோன் இருந்து சவுக்கு மனைவி சீமான்ட்ட பேசியிருப்பாங்க, seeman ஃபோன் இருந்து சவுக்கு மனைவி பேசியிருப்பாங்க, ரெண்டு ஃபோனை தானே பேசியிருக்காங்க. சாட்டை ஃபோன் எப்படி இந்த இந்த ஃபுட்டேஜ் இருக்குது? ஆடியோ ஃபுட்டேஜ் சாரி ஆடியோ எப்படி இருக்கு? புரியுதுங்களா? அப்போ அப்போ டோட்டலாக ட்ராப் பண்ணி இது வரைக்கும் அந்த வீடியோஸ் ஆடியோஸ் எல்லாமே நீங்கள் எங்கிருந்து வந்துச்சு நமக்கு தெரியும்.
சாட்டை துரைமுருகனோட இடத்துல இருந்து வருது எல்லாமே. அப்போ அவர் ஏதோ ஒரு நெருக்குதல் கொடுத்துருக்காரு. சாட்டை துரைமுருகன் ஏதோ ஒரு நெருக்குதல் கொடுக்காம seeman இப்படி ஒரு பல்ட்டி அடிக்க முடியாது.
கூட இருந்தே குழி பறிக்கிறார்
புரிஞ்சுங்க. நாற்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஒருத்தர் உட்காந்து உட்காந்து எழுதுற அளவு எழுதுற அளவுக்கு நீ கட்சி ஆவண மாதிரி எழுதியிருக்காங்க. கட்சி ஆவண மாதிரி உட்காந்து எழுதியிருக்காங்க மன்னிப்பு கடிதத்தை, சாவர்கரை மிஞ்சி சாவர்கரை தாண்டி.
சாவர்கர்.
அப்போ இது முழுக்க முழுக்க seeman சொல்லி தான் எழுதியிருப்பாங்க. இது டப்புல ஒரு ஒரு பிரச்சனை ஆகணும்னு இதுக்கு இந்த மன்னிப்பு கடிதம் வெளியே போச்சு. அது பேர் இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் வந்திருக்கலாம், மன்னிப்பு கடிதம் வந்திருக்கலாம். இது புதுசு இல்லையே அவருக்கு. மன்னிப்பு கேட்கறது வந்து சீமானுக்கு புதுசு இல்லையே. நீங்கள் வந்து பல தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு எல்லார்ட்டையும். அதனால வந்து அது
அவர் வீரர் வீரராச்சே.
அது வாயில தானே வீரருங்க, வாய்ச்சொல் வீரர் தான், வாய்ச்சொல் வீரர் தான். நீங்கள் விடுதலை புலிகள் இயக்கம் வந்து நீங்கள் தலைவர் பிரபாகரன் எடுத்துக்கோங்க, விடுதலை புலிகள் எடுத்துக்கோங்க, தமிழ் தேசியம் தான் அவங்களும். தொண்ணூறுகளில் மூர்க்கமான இயக்கமாக மாறுது. நைன்டிஸில் டூ தௌசண்ட் வரைக்கும் பல போர்கள், ஓயாத அலைகள் போர் ஒன்று ரெண்டு மூணு, பல போர்கள், வன்னி போர், யாழ்ப்பாண போர் போன பல போர்களை செஞ்சு இந்த பத்தாண்டுகளுக்குள்ள ரெண்டாயிரத்தி மூணு ஆறு வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்போ தொண்ணூறு டு ஆறுங்கும் போது கிட்டத்தட்ட பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷத்துக்குள்ள முப்படைகள், கடற்படை, தரைப்படை, விமானப்படை கட்டி நாட்டுக்கு காயின் அடிச்சு, நாட்டுக்கு பேங்க் வச்சு, நாட்டுக்கு கூட்டுறவு பண்டகசாலை வச்சு, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு வெளியிலிருந்து ஒரு உதவியும் இல்லாத பொழுது தன்னிறைவான ஒரு ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு நாட்டை தலைவன் எத்தனை வருஷம் உருவாக்கி நடத்தினாரு?
முப்பது வருஷம்.
பதினாறு வருஷத்துல. நைன்டி நைன்டி வரைக்கும் உங்களுக்கு கொரில்லா போர். நைன்டிக்கு அப்புறம் தான் ஆர்கனைஸ்டு இயக்கமாக மாறுறாங்க. ஆர்கனைஸ்டு இருக்க மாறினதுக்கு அப்புறம் தான் மரபு வழி போர். இந்த பதினாறு வருஷத்துல உங்களுக்கு வந்து கட்டி எழுப்பிட்டார். நாம் தமிழர் ஆரம்பிச்சது எப்பங்க?
இது ஒரு பத்து வருஷம் முன்னாடி இருக்குமா?
ரெண்டாயிரத்தி பத்து. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு வருஷம் தான் கம்மி. சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் வந்து விடுதலை புலிகள் வந்து சர்வதேச நெருக்கடியினால வந்து ஒழிக்கப்பட்டது. சரிங்களா? நாம் தமிழர் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சாங்களா? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினாலு வருஷம் ஆச்சா? பதினாறு வருஷத்துல தலைவன் பிரபாகரன் என்னென்னலாம் உருவாக்கினாரு? எல்லாம் உருவாக்கி காமிச்சிட்டாரு, கண்ணு முன்னாடி காமிச்சிட்டார். உலகம் பார்த்துருச்சு, உலகம் வியந்துருச்சு, நம்மளும் பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினாறு வரைக்கும் seeman என்ன உருவாக்கியிருக்காரு? ஒரு மாநகராட்சி கவுன்சிலரு, ஒரு பஞ்சாயத்து மெம்பரு, ஒரு மேயரு, அட்லீஸ்ட் அந்த கட்சி தலைவனாவது எம்எல்ஏ இருக்காரா?
மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்கோமே.
அங்கீகாரம் வாங்கியிருக்காருங்க. அதிகாரம் பதினாலு வருஷத்துல ஒரு வார்டு கவுன்சிலர் இல்ல, ஒரு பஞ்சாயத்து மெம்பர் இல்ல, சீமானே எம்எல்ஏ ஆக முடியல, சீமானே எம்எல்ஏ ஆக முடியல இல்லைங்க. நீங்க வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, ஆறு வருஷத்துல எதிர்கட்சி தலைவர், புரிஞ்சுங்களா? வைகோ கட்சி ஆரம்பிச்சார், எம்பி. கெஜ்ரிவால் கட்சி ஆரம்பிச்சார், முதலமைச்சர். சீமானால என்ன? மக்கள்னால வெறுக்கப்படுகிற seeman. நீங்க இந்த வாங்கக்கூடிய வாக்குகள் என்பது என்னைக்குமே, நீங்க உழைவர் உழைப்பாளர் கட்சி காலம் தொட்டு சுதந்திரமானதுக்கு அப்புறம் என்னைக்குமே ரெண்டு பெரிய கட்சிக்கு இடையில வந்து ஒரு கட்சி புதுசுனா வர்றேன்னு நின்றுச்சுன்னா அது கொடுக்கக்கூடிய ஓட்டு அந்த ஏழு சதவீதம் எட்டு சதவீதம். அது சீமானுக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே அது இருந்துட்டு இருக்கும் அந்த வாக்குகள். அது இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினாறு வரைக்கும் seeman என்ன வாயிலேயே ஈழப்போர் நடத்தி, வாயிலேயே தமிழ் தேசியம் வாங்கி, வாயிலேயே கச்சத்தீவு மீட்டி, வாயிலேயே நெய்தல் படை கட்டி, வாயிலேயே முதலமைச்சராகி, வாயிலே விவசாயத்தை வந்து அரசு தொழில் பண்ணி, ஆடு மாடு மேய்ப்பதை அரசு தொழில் பண்ணி எல்லாம் எதுல பண்ணியிருக்காரு? ஈரச்சாக்க பொத்தி மல்லாக படுத்துட்டு வாயிலே பெப்பர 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 பெப்பர்னு கத்திட்டு இருக்காரு பதினாலு வருஷமா. எம்டி வெசல், அது சத்தம் போட்டுட்டே தான் இருக்கு. குடு குடு நாட்டிங்கன்னா சத்தம் போட்டுட்டே தான் இருக்கு. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. சமூகத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, தமிழ் தேசியத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, அரசியலுக்கும் பிரயோஜனம் இல்லை, இளைஞர்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை.
இப்போ உங்களோட மே பதினேழு இயக்கம், அதுக்கு பிறகு சில மக்கள் இயக்கங்கள் எல்லாருமே சேர்ந்து தம்ரோ பர்னிச்சரை முற்றுகை பண்ற போராட்டத்தெல்லாம் நடத்தியிருக்கிறீங்க.
ம்
ஆனா திரு seeman அவர்கள் தான் வந்து கச்சத்தீவை மீட்பேன், நான் நெய்தல் படை கட்டுவேன், போய் சண்டை போட்டு அங்க தமிழ் தேசிய கொடி ஏத்திருவேன் அப்படின்னு பேசினாரு. அவர் சமீப காலம் வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. எப்போ எஸ்பி varunkumar அவர்களுடைய பிரச்சனை பெருசா உருவம் எடுக்குதோ அப்போ வந்து இப்போ மீனவ பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாரு.
நோக்கம் வேணுங்க, நோக்கம் இல்லை. அதாவது இந்த கட்சி எதற்கு ஆரம்ப ஆரம்பிக்கப்பட்டாங்களா, ஏன் வெளியே வந்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஈழப்போர் முடிந்த பிறகு அந்த இனத்தில் விழுந்த நம்ம உறவுகளின் பிணங்களை பார்த்து வெகுண்டெழுந்த பல இளைஞர்கள் நாங்கள்லாம் போய் இந்த கட்சியில் இணையிறதை விட எல்லாம் சேர்ந்து உருவாக்குனதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி பத்துல எல்லாம் சேர்ந்து உருவாக்கின கட்சி தான் அது. கல்யாண சுந்தர் இருக்காரு, ராஜீவ்காந்தி இருக்காங்க, பல பேர் சேர்ந்து மணி மணிவண்ணன் ஐயா முக்கியமான ஆட்கள், அதில் எல்லாம் சேர்ந்து உருவான கட்சி. சீமான சீமானுக்கு வந்து வாடகை சைக்கிள் வாங்கிட்டு தான் வரணும். எல்லாம் த தமிழ்நாடு முழுக்க சுற்றி பார்க்கணும்னா சீமானுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு, சீமானுக்கு ரூம் போட்டு, சீமானுக்கு மேடை போட்டு, மைக் செட்டு போட்டு பேச வச்சது ஒவ்வொரு மாவட்ட செயலாளர். நான் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட செயலாளர் தன் சொந்த பணத்தை இழந்து இனத்துக்காக தன் சொந்த பணத்தை இழந்து சொந்த பணத்தை கொண்டு போய் கேட்டு இந்த இனத்தின் இவ்வளவு பெரிய படுகொலை நடந்திருக்கு, இதுக்கு ஒரு நீதி வேணும், இதன் மீது ஒரு அரசியலை கட்டி எழுப்ப வேணும்னு எழுப்பப்பட்டது தான் இது நாம் தமிழர்கள் கட்சி. அது என்ன ஆகி போச்சுன்னா seeman போன்ற ஒரு சுயநலவாதி கையில் போயிருச்சு. கொஞ்சம் போக போக தான் எங்களுக்கு தெரியுது, இந்த கட்சி என்பது ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக வந்து ஆட்சி அதிகாரத்தை அனுபவித்து வரக்கூடிய ஒரு சமூகம். அந்த சமூகத்திலிருந்து திராவிட தந்தை பெரியார் என்ற ஒரு பேராசான் உதித்து சமூக கருத்துக்களை பரப்பி சுயமரியாதை பரப்பி அந்த சமூகத்து இன்னும் அதிகாரத்தில் தான் சமூகம் இருக்கு. ஆனா என்னன்னா நம்ம கிட்ட கைகட்டி நின்னவன் இப்படி நிமிர்ந்து நிற்கிறானே, நம்ம முன்னாடி தொண்டை துண்டை வந்து இடுப்புல கட்டினவன் தோல்ல போட்டு நிற்கிறான், அந்த வெறிதான் அவனுக்கு. அப்போ பெரியார் என்ற ஒரு பெருமகன் வந்தாரு, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. இதே seeman அண்ணா, seeman அண்ணா மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு அண்ணா தானே, அறிஞர் அண்ணா தானே அன்னைக்கு தமிழ் தேசத்துக்கு இருந்தா அன்னைக்கு திராவிடத்துக்கு அறிஞர் அண்ணா. பெரியார் பெரியார் முடிஞ்ச பிறகு இளைஞராக இருக்கிறார். அப்போ அந்த இளைஞர்களை பூரா இந்திய எதிர்ப்பு போராட்டம் முடிஞ்சோடனே அந்த கங்கை பூரா ஒன்று திரட்டி ஒரு பெருநெருப்பா எரிய விட்டு அதை ஒரு அரசியல் பிளாட்ஃபார்மா உருவாக்கி திராவிட அரசியல், பெரியாருடைய திராவிட முற்போக்கு அரசியல், திராவிட பிரச்சார அரசியல், அண்ணா உருவாக்குனது திராவிட அதிகார அரசியல், புரிஞ்சுங்களா? பெரியார் வந்து திராவிட கருத்தியல் அரசியல், மக்களுக்குள்ள சுயமரியாதையை ஊக்குவிக்கிறது, உருவாக்குறது, சுயமரியாதையாக மக்கள் நீ நடந்துக்க வேணும்னு சொல்றது. இவரு அதை தடுக்கிறவனை உடச்செறிகிற அதிகாரத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா கொண்டு வர்றார். அதிகாரத்தை உருவாக்கி அண்ணா வந்து இன்னைக்கு வரைக்கும் திராவிட இயக்கத்தை உடைக்க முடியுதா?
திராவிட பத்து ஆண்டுகளா பிஜேபி அவ்வளவு பெரிய யானை பலத்தோடு மத்திய அரசு இருந்துச்சு. திமுக திராவிட இயக்கத்தை என்ன பண்ண முடிஞ்சுங்க? இல்ல திராவிட சித்தாந்தத்தை என்ன பண்ண முடிஞ்சுச்சு? திராவிடர் கழகத்தை என்ன பண்ண முடிஞ்சுச்சு? அப்போ அவன் வந்து என்னைக்குமே ஒரு போர் புரியிறவன் நேருக்கு நேராக போர் புரிஞ்சுட்டே இருப்பான். அது ஒரு பெரும் சித்தாந்தம், நம்மளது ஒரு பெரும் சித்தாந்தம். அதுல அதுல அறம் இல்லை, நம்ம அறத்தோட நிற்கிறோம். நம்ம நம்மளை வந்து தோற்கடி திராவிட சித்தாந்தத்தை, சுயமரியாதையை, சமூக நீதியை அவனால் ஒருபோதும் தோற்கடிக்க முடியாம திணறிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல என்ன பண்றான்னா, இந்த போரை, ஈழப்போரை சர்வதேசம் நடந்து சேர்ந்து நடத்திய இந்த ஈழப்போரை இவன் இவன் எதிர்த்து நின்று தோற்கடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தத்தை அழிப்பதற்காக பாப்பா பாப்பா பார்ப்பனியம் பயன்படுத்திக்குது. அந்த பார்ப்பனியம் வேகமாக கத்தக்கூடிய, மூர்க்கமாக கத்தக்கூடிய ஒரு நாயை தேடுது. அந்த நாய் தான் seeman. அந்த நாய் தான் seeman. பல ஆண்டுகளாக அவன் கத்தி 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 பார்த்து முடியாத அவன் கத்துறதோட கூட சேர்ந்து ஒரு நாயும் கூட சேர்ந்து கையில பிடிச்சி கத்துற மாதிரி ஒருத்தன் போய் விரட்டிட்டு இருப்பான் பாத்தீங்க ரோட்ல, சண்டை போடும்போது இவன் சண்டை போட்டிருப்பான், இதுல பிடிச்சிருப்பான், கைத்து கட்டி நாயை பிடிச்சிருப்பான், நாயும் கத்திட்டு இருக்கு வாழுவான்னு. அப்ப அவனுடைய சண்டை தன் துணை நாயாக வந்து பார்ப்பனியம் உருவாக்கின நாய் தான் seeman என்கின்ற நாய். அந்த நாய்க்கு என்ன அஜெண்டானா தமிழ் தேசியத்தை வளர்ப்பதெல்லாம் கிடையாது, திராவிடத்தை உடைப்பது, திராவிட கருத்துக்களை வீழ்த்துவது, சமூக நீதியை குலைப்பது. எல்லாருக்கும் seeman பேச்செல்லாம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கு. எதுக்கு இப்ப இடஒதுக்கீடுன்னு seeman பேசுற பேச்சு இருக்கு, மேடையில பேசுற பேச்சு இருக்கு, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக seeman பேசின பேச்சு, ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகத்துக்கு எதிராக seeman பேசின பேச்சு இருக்கு, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக seeman பேசின பேச்சு இருக்கு. புரிஞ்சுங்களா? சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய முதல்ல வந்தவன் முதலியார், இப்ப போர்ல முதல்ல வந்தவன் முதலியார்னா இப்ப பின்னாடி வந்தவன் யாரு? நடுவுல வந்தவன் நாடாரா? புரிஞ்சுங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் பிளவை ஒன்றாக கூடி நின்று ஒரு முப்பது ஆண்டு காலமாக தமிழன், தெலுங்கன், மலையாளின்னு இல்லாம ஒரு ஒடுக்கப்பட்ட, ஒரு பாதிக்கப்பட்ட இனத்தின் ஒரு தமிழ் தேசிய மூத்த இனத்திற்கு ஒரு நாடு வேண்டும் என்று அங்க நாய்க்கு இருந்தா போராடி இருக்காங்க. இங்கிருந்து நாய்க்கு இருந்தா போய் தலைவர் படையில் இருந்திருக்காங்க. இங்கிருந்து கொங்கு பகுதியில் மேட்டுப்பாளையத்துக்கு போனீங்கன்னா ஒக்குலி கவுடாஸ் இருப்பாங்க. கவுடாஸ்ல பல பேரும் போய் தலைவருக்கு அவங்களுடைய மில்லு லேத்துல இருந்து பல இது லேண்ட்மைன் எல்லாம் செஞ்சு அனுப்பியிருக்கிறாங்க. வரலாறு இருக்குது, சாட்சி இருக்குது, வழக்கு இருக்குது அவங்க மேல. புரிஞ்சுங்களா? மதமற்ற மொழியற்று ஒரு இனத்தின் தலைவனுக்காக நின்று போராடியதை அந்த இனத்தின் பேர் அழிவுக்கு பிறகு அது எங்க ஒரு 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 திராவிடத்திற்கு திராவிட இந்திய எதிர்ப்பு போருக்கு பிறகு உருவான அரசியல் போல தமிழ் தேசியத்துக்கு பிரபாகரனை வைத்து ஒரு அரசியல் உருவாகி விடுமோ என்று இந்த நாயை, பார்ப்பனியத்துக்கு ஏவல் நாயை, இந்த நாயை கொண்டு வந்து விட்டு கத்திக்கிட்டே இரு. போ, நம்ம கூடி நிற்கிறோம், துப்புன்னு ஒரு நாய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? களைஞ்சு போயிருவோம்லுங்க. அது மாதிரி ஏதாவது சேர்ந்து நின்று சமூகத்தில் நல்லது நடக்கும்போது போய் கத்து, வள வள வளன்னு கத்து. இப்ப கலைஞர் காயின் வர்றதுக்கு seeman உக்கு என்ன சம்பந்தம்?
கலைஞருக்கு ஒரு காயின் விடுறாங்க. அது வந்து யார் விட முடியும்? மத்திய அரசு தான் விட முடியும். நம்ம அடிக்க முடியுமா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் தமிழ்நாடு இருக்குதா என்ன?
இல்ல
ரிசர்வ் பேங்க் ஆஃப் கோயம்புத்தூர் பிரிச்சுட்டீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் தமிழ் தேசியம் ஏதாவது இருக்குதா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் விட முடியும். அதுல தமிழ் வெல்லும்னு ஒரு வார்த்தை இருக்குது, புரிஞ்சுங்களா? ஏன் சண்டை போர் நடக்குது? போர் நடக்கும் போது, போர் நிறுத்தத்தின் போது சிங்கள படையும் விடுதலை புலிகளும் ஒன்றா உட்காந்து ஒரே உட்காந்து டேபிள் காஃபி குடிக்கலையா, டீ குடிக்கலையா? பொது நிகழ்ச்சி என்று பெரியாரும் ராஜாஜியும் ஒன்றா உட்காந்துக்கலையா? தந்தை பெரியார் ராஜாஜியும். பொது நிகழ்ச்சி என்று வரும்போது ஒரு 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 எதிர் சித்தாந்தத்தை சார்ந்த ஒருத்தன் வந்து தன் அந்த எதிரி கொடுக்கக்கூடிய மரியாதை அது. நீங்க பேசுறீங்க, அதாவது ஒரு ஓயா இந்த போர் நடந்த பிறகு வந்து பிரபாகரன் வந்து இருந்தா கூட சமாளிச்சிருப்போம், வந்தது பால்ராஜ் அப்படின்னு ஒரு சிங்களம் சொன்னான்னு சொல்லி பெருமையா பேசுறீங்களே, அதே பெருமை இப்ப பேசணும். ஆயிரம் முரண்பாடு இருக்கு கலைஞர் மேல. ஆனா இந்த சமூக நீதிக்காக அவர் செய்த சாதனைகள்ங்கிறது அளப்பரிய சாதனைகள். அதுக்கு ஒரு காயின் விடுறான், எதிரி விடுறான். இவனை இவன் இந்த மனுஷன் சாகிற வரைக்கும் இந்த ஆளை வந்து சமூக நீதியிலிருந்து மாத்தி கொண்டு வந்து சாக சாய்க்க முடியலன்னு சொல்லிட்டு அவன் எதிரி விடுறான். விட்டு கடந்து போங்க, பிடிச்சா வாழ்த்து, இல்லைன்னா கடந்து போ. நீ தமிழ் தேசிய பிச்சைக்காரன், நீ நீ தமிழ் தேசிய உலக மக்கள்ன்ற பூரா பிச்சை எடுத்துங்கிற பிச்சைக்கார, பாம்பு பிச்சைக்கார, தமிழ் தேசிய பிச்சைக்காரன். சில்லா செல் காசு செல்லாத காசுலையும் ஓட்ட காசு. நீ பதினாலு வருஷமா ஒரு வார்டு கவுன்சிலர் ஜெயிக்க முடியாத, ஒரு ஒரு பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்டு மெம்பர் ஜெயிக்க முடியாத ஓட்ட காசு, நடுவோட்ட காசு. நீ நீ போய் சில்லற காசுன்னு சொல்றியா அவரை? புரியுதுங்களா?
இல்ல ஒரு முன்னாள் முதல்வரை வந்து விமர்சிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இவர் வெறும் கலைஞர் அவர்களை சில்லற காசுன்னு மட்டுமே சொல்ல, ரொம்ப கொச்சையா பாடல்கள் பாடுறது கூட இருக்குது இல்லைங்களா? அது ஒரு இது வரைக்கும் தமிழ்நாடு இப்படி ஒரு அரசியல் தலைமையை பார்த்தது இல்லை. ஆனா seeman இப்படி வந்து எல்லாருக்குமே ஒரு விதிவிலக்கா இருக்கிறாருங்கிறப்போ இது ஏன் இப்படி இவ்வளவு தூரத்துக்கு ஒரு தரந்தாழ்ந்த நடவடிக்கை இப்படி செய்யறாரு?
அதுதான் நான் சொல்லிட்டேன், பார்ப்பனியத்தின் நாயின்ட்டேன். நல்லது நடக்கும்போது இந்த நாயை ஏவுவாங்க, ஒரு கட்டை தூக்கி போடுவான், சரிங்களா? ஒரு துக்குளக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு கட்டு வரும், டேபிள் விழுந்துச்சுன்னா எடுத்து அதை வாங்கி அதை வாங்கி எடுத்து ட்ரால போட்டு இந்த நாய் இந்த நாய் வந்து கிளம்பிடும், காரை தூக்கிட்டு வள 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 வளன்னு கத்திட்டு வரும். புரிஞ்சுங்களா? திருமாவளவனுக்கு ஏதாவது ஒன்றா, திருமாவளவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குதா, திருமாவளவனால பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா அப்படின்னு இந்த நாய் என்ன பண்ணும்? ஒரு கட்டை தூக்கி வச்சுட்டாங்கன்னா மறுபடியும் வள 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 வளன்னு கத்திட்டு சுற்றி வரும். அதுதான் அந்த நாய் தான். அது
அதாவது ஒரு தேர்தலில் ஜெயிக்காத ஒரு தலைமையா இவர் இருக்கிறாருங்கிறப்போ இவர் பேசுறது மட்டுமே ஏன் இவ்வளவு தூரத்துக்கு பேசு பொருளா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எப்பவுமே இருக்குமில்லைங்க. எல்லாரும் ஒரு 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 கருத்தியலோடு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் இருக்கும்போது நமக்கு தெரியுமில்ல. ஆடையோடு அத்தனை பேர் உட்காந்துருக்கும் போது அம்மனமாக ஒருத்தன் குறுக்கு ஓடுவான். இதில் ஸ்டேடியத்தில் பார்த்துருப்பீங்க, விளையாட்டு நடக்கும்போது ஃபுட்பாலில் பார்த்துருப்போம், கிரிக்கெட்டில் பார்த்துருப்போம். எல்லாரும் உட்காந்து ஆடையோடு மானத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் மட்டும் நிலதவரி போய் ஓடுவான் பாருங்க அம்மனத்தோட ஸ்டேடியத்துக்குள்ள. அந்த அம்மனத்துள்ள ஓடுற நாய் தான் அந்த நாய்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.